அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நாங்கள் அலகு 6 மனித உடற் செயல்முறைகள்ல மனிதனுடைய சுவாச செயல்முறை அதுக்கான Quick revision தான் பார்க்க இருக்கிறோம். மனிதனுடைய சுவாச செயல்முறைன்றது வந்து சக்தி உற்பத்திக்காக நடக்கக்கூடிய ஒரு செயல்முறை. மூன்று கட்டங்கள்ல நடக்குது. ஒன்று புறச்சூழலுக்கும் சுவாச பைக்கும் இடப்பட்ட வாயு பரிமாற்றம், சிற்றறைகள்ல நடக்கக்கூடிய வாயு பரிமாற்றம், கலச்சுவாசம். இந்த மூன்று விஷயங்களும் உங்களுக்கு கிளியர் என்று சொன்னா இந்த சுவாச செயல்முறை தொடர்பான எல்லா வினாக்களுக்கும் விடையளிக்கலாம். இதுல முதலாவது எங்கட சுவாசப்பைக்கும் வெளிச்சூழலுக்கும் இடையில நடக்கிற வாயு பரிமாற்றத்தை பற்றி பார்ப்போம். இதுக்கு ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. இந்த அமைப்புல பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு மணிச்சாடி ஒன்று இருக்கிறது. அந்த மணிச்சாடியில வாய்க்குழாய் ஒன்று பொருத்தப்பட்டு அந்த வாய்க்குழாயின் அந்தங்கள்ல பலூன் வந்து கட்டி தொங்க விடப்படும், கட்டப்படும். அது மாதிரி இந்த மணிச்சாடியின் கீழ்ப்புறம், மணிச்சாடியின் திறந்திருக்கக்கூடிய அந்த கீழ் முனைவில ஒரு பலூன் மென்ஸை வந்து கட்டி விடப்படும். தக்க இறுக்கமாக பொருத்தி வச்சிருப்போம். இந்த பலூன் மென்சாவை வந்து கீழ் நோக்கி இழுத்தோம்னு சொன்னா பலூன் விரிகிறத, உள்ளுக்கு அந்த வைக்குழாயோட பொருத்தப்பட்டிருக்கிற பலூன்கள் வந்து விரிகிறத நாங்கள் அவதானிக்கலாம். இதை வந்து மேல் நோக்கி நாங்கள் விட்டோம்னு சொன்னா பலூன் வந்து பழையபடி சுருங்கும். இதுக்கான விளக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் இந்த பலூன் மென்சாவை கீழே பிடிச்சு இழுக்கைக்குள்ள இந்த மணிச்சாடிக்குள்ள கனவளவு வந்து கூட போகும். இப்ப கனவளவு கூடிச்சதுன்னு சொன்னா வாயு மூலக்கூறுகளுக்கு இடப்பட்ட அந்த மோதுகை வந்து மோதுகைன்ற அளவு குறைஞ்சு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அமுக்கம் வந்து குறை. உள்ளுக்குள்ள அமுக்கம் குறைவு, வெளியில வளிமண்டல அமுக்கம் தாக்குது. ஆகவே அமுக்கம் கூடின இடத்துல இருந்து அமுக்கம் குறைஞ்ச இடத்தை நோக்கி வளிமூலக்கூறுகள் வந்து பெறு. அதாலதான் இந்த பலூன் மென்சாவை வந்து விரியும். அதே மாதிரி மறுபடியும் நாங்கள் மேல் நோக்கி அதை தள்ளைக்குள்ள என்ன நடக்குதுன்னு சொன்னா, இப்ப கனவளவு உள்ளுக்குள்ள கனவளவு குறைய போகுது. கனவளவு குறைஞ்சதுன்னு சொன்னா மோதுகை அதிகரிக்கும். ஆகவே அமுக்கம் அதிகரிக்கும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வெளியிலும் பார்க்க உள்ளுக்குள்ள அமுக்கம் அதிகம். ரெண்டபடியா வழி வந்து உள்ளுக்குள்ள இருந்து வெளி நோக்கி போகும். அதால பலூன் சுருங்கும். இதை வந்து எங்கட மனித சுவாச தொகுதியோட ஒப்பிடலாம். பாருங்க, இந்த இதுல இருக்கிற தக்கை வந்து எங்கட குரல் வளையோட ஒப்பிடப்படுது. இங்க பொருத்தி வச்சிருக்கிற இந்த வைக்குழாய் வந்து வாதநாளியோட ஒப்பிடப்படுது. அது மாதிரி இங்க இருக்கிற இந்த பலூன்கள் வந்து சுவாச பைகளோட ஒப்பிடப்படுது. வேற நாங்க கீழே இழுத்து விடுற அந்த ரப்பர் மென்சை வந்து பிரிமன் தகடோட ஒப்பிடப்படுது. இப்படி எங்கட மனித சுவாச தொகுதியோட ஒப்பிடப்பட்டாலும் சில குறைபாடுகள் வந்து இருக்கு. அமைப்பில் என்ன குறைபாடுகள் இருக்குதுன்னு கேட்டா, மணிச்சாடி இந்த சுவர் வந்து விரிவடையாம இருக்கு. ஆனால் எங்கட நெஞ்சரை சுவர் வந்து விரியத்தக்க உண்டு. அது மாதிரி பலூனை சூழ வழி இருக்குது, ஆனால் எங்கட நுரையீரலை சூழ வழி இல்லை. இது வந்து அமைப்போட ஒப்படைக்குள்ள அந்த எங்கட உண்மையான சுவாச தொகுதியோட ஒப்படைக்குள்ள அமைப்புல காணப்படுற குறைபாடுகளாக காணப்படும்.
அடுத்த மனிதன் சுவாச தொகுதி. மனிதன் சுவாச தொகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதயத்தின் ரெண்டு மருங்கிலையும் முற்பக்கம் மார்பு பட்டையாலையும், அதே மாதிரி இதான் மார்பு பட்டைன்னு சொல்றது, சுற்றி வர விலா என்புகளாலையும் பாதுகாக்கப்பட்டு காணப்படுகின்ற ஒரு அம்சம். மற்ற பிரிமெந்தகட்டு மென்சவு வந்து நெஞ்சரையும் வயிற்றையும் பிரிக்கக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்கு. முக்கியமான பகுதிகள் என்று பார்த்தோம்னா மூக்கு குழி, தொண்டை, அதே மாதிரி வாதநாளி. அப்புறம் வாதநாளி சுவாசப்பை குழாய்களாகவும் சுவாசப்பை சிறு குழாய்களாகவும் பிரிஞ்சு இறுதியில சிற்றறைகள் அடையும். அடுத்த மனிதன் சுவாச பாதை, இதான் சுவாச பாதை. மூக்கு குழி, தொண்டை, வாதநாளி, அப்புறம் வலது இடது சுவாசப்பை குழாய்கள், அதுக்கு பிறகு சுவாசப்பை சிறு குழாய்கள், பிற சிற்றறைகள் அந்த வழி அடையும். சுவாசப்பை குழாய்கள், சுவாசப்பை சிறு குழாய்களும் சிற்றறைகளும் வந்து இருக்கிற இடம் சுவாசப்பைக்குள்ள தான் இருக்கு. அடுத்த ஒவ்வொரு பகுதியா பார்ப்போம். மூக்குக்குழி, மூக்குக்குழி அல்லது நாசிக்குழி என்று சொல்லப்படும். இதுல உச்சுவாசிக்கப்படுற வழியில சில மாற்றங்கள் நடக்குது. அதாவது வழி வந்து உடல் வெப்பநிலைக்கு மாற்றப்படுது, வலி ஈரலிப்பாக்கப்படுது, அதோட வழியில இருக்கக்கூடிய தூசுகள், பாக்டீரியாக்கள் வந்து அகற்றப்படுது. இவ்வளவு நாசிக்குழியில வலிக்கு நடக்கிற மாற்றம். அடுத்த வாதநாளி சி வடிவ கசிலங்களால் ஆக்கப்பட்டதா இருக்கும், சுருங்கி விரியக்கூடியது, உட்புறம் பிசிர்கள் இருக்கும். அப்புறம் வாதநாளி பாத்தீங்கன்னு சொன்னா இடது வலது சுவாசப்பை குழாய்களாக பிரிஞ்சு அந்த சுவாசப்பை குழாய்கள் மேலும் சிறு குழாய்களாக பிரியும். இறுதியில சிற்றறைகள் என்று சொல்லப்படுற அந்த சுவாச மேற்பரப்பில போய் முடியுது. இதுதான் சிற்றறைகள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சிற்றறைகள்ல அடையிற வழியில இருந்து ஒட்சிசன் சிற்றறை மேற்பரப்பில இருந்து எங்கட குருதிமைத்துளை குழாய்களுக்குள்ள உள்ள அந்த செங்குழியங்களுக்குள்ள பரவும். செங்குழியங்கள் வந்து அந்த ஒட்சிசனை காவி கொண்டு கலங்களுக்கு எடுத்து கொண்டு போகும். அதே மாதிரி கார்பனீர் ஆக்சைடு வாயு உடம்பில இருந்து சேர்க்கப்படுற அந்த கார்பனீர் ஆக்சைடு வாயு சிற்றறைகள்ல விடுவிக்கப்படும். அப்புறம் அந்த கார்பனீர் ஆக்சைடு வாயு சிற்றறைகள்ல இருந்து சுவாச பாதை வழியா மூக்கினூடாக வெளியேறும். இது சுவாசப்பை. அடுத்து சுவாச பொறிமுறைகள் பற்றி தெரிஞ்சிருக்கும். உட்சுவாச பொறிமுறை, வெளிச்சுவாச பொறிமுறைன்னு ரெண்டு பொறிமுறை இருக்குது. உட்சுவாச பொறிமுறையில பிரதானமா சுவாச பாதைக்குள்ள வழி உள்ளெடுக்கப்படுற நிகழ்வு நடக்குது.
உச்சுவாச பொறிமுறையை விளக்க தெரிஞ்சிருக்கணும். உச்சுவாச பொறிமுறைக்கு காரணமானது ரெண்டு விஷயங்கள். ஒன்று வந்து புறப்பளவுக்கு இடையிலான தசைகள், அடுத்த வந்து இந்த பிரிமென்தட்டு தசை. புறப்பளவுக்கு இடையிலான தசைகள் வந்து சுருங்கும். இதன் காரணமா விலா என்புகளும் மார்பு பட்டையும் மேல் நோக்கி, அது மாதிரி மார்பு பட்டை வந்து முன்னோக்கி தள்ளப்படும், விலா என்புகள் வந்து மேல் நோக்கி உயர்த்தப்படும். இந்த சந்தர்ப்பத்துல பிரிமென்தட்டு தசை வந்து சுருங்கும். இதால அந்த பிரிமென்தட்டு தசை வந்து இயல்பாக வளைந்த ஒரு தோற்றத்துல காணப்படுது. அது வந்து கீழ் நோக்கி தள்ளப்பட்டு அதனுடைய வளைவு வந்து குறையும். இப்படி வளைவு குறைக்கப்படுறதால நெஞ்சறையின் கனவளவு அதிகரிக்குது. அப்ப மூக்குக்குழியினூடாக சுவாசப்பை நோக்கி வழி வந்து அசையும். நெஞ்சறையின் கனவளவு கூட நுரையீரல்கள் வந்து விரியும். நுரையீரல் அமுக்கம் வளிமண்டல அமுக்கத்தை விட குறையிறபடியா வெளியில இருக்கக்கூடிய வளி சுவாச பாதையினூடாக நுரையீரலுக்கு புகுந்து சிற்றறைகள் அடையும். இதான் உச்சுவாச பொறிமுறையில நடக்கிற விஷயம். அதே மாதிரி வெளிச்சுவாச பொறிமுறை என்று சொல்லிக்க சுவாச பையிலிருந்து வளி வெளியகற்றப்படுறதுதான் வெளிச்சுவாசம். உச்சுவாசத்துல நாங்கள் பார்த்த விடயங்களுக்கு எதிர்மாறான விடயங்கள் இங்க நடக்கும். அங்க புறப்பளவுக்கு இடையிலான தசைகள் சுருங்கி சென்ன இங்க தளர்வடையும். தளர்வடைகிறதால மார்புப்பட்ட கீழ் நோக்கி அசையும், விலா என்புகள் மார்புப்பட்ட பின்னோக்கி தள்ளப்படும், விலா என்புகள் வந்து கீழ் நோக்கி அசைந்த ஆரம்ப நிலை அடையும். அது மாதிரி பிரிமெந்தட்டு தசைன்ற வளைவு பழையபடி அதிகரிக்கப்பட்டு மேல் நோக்கி உயர்த்தப்படும். இந்த செயற்பாடுகளால நெஞ்சரக்குழியின் கனவளவு வந்து குறையும். இப்ப சுவாச பையின் கனவளவும் குறையும். சுவாச பையில் இருக்கக்கூடிய வளி வந்து சுவாச பாதை ஊடாக வெளிநோக்கி தள்ளப்படும். இந்த சந்தர்ப்பத்துல நுரையீரல்களின் அமுக்கம் வளிமண்டல அமுக்கத்திலும் பார்க்க கூட என்றபடியா உள்ளுக்குள்ள இருக்கிற வழி வந்து வெளிநோக்கி அகற்றப்படுது. இதுதான் வெளிச்சுவாச பொறிமுறைன்னு சொல்லுது. மற்ற உச்சுவாசத்துக்கும் வெளிச்சுவாசத்துக்கும் இடப்பட்ட வேறுபாடுகள் தெரிஞ்சிருக்கும், அதுகளை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. இது இந்த சிற்றறைகளின் ஊடாக வாயு பரிமாற்றம் நடக்கிற விதம் பாருங்க. உச்சுவாசம் மூலம் உள்ளெடுக்கப்பட்ட ஆக்சிஜன் வாயு செங்குழியங்களால கடத்தப்பட்டு உடல்ல இருக்கக்கூடிய கலங்களை நோக்கி எடுத்து செல்லப்படுது. அது மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வந்து சிற்றறைகளுக்குள்ள விடுவிக்கப்படுது. மற்ற வாயு பரிமாற்றம் வினைத்திறனா நடக்கணும்ன்றதுக்காக எங்களோட சுவாச மேற்பரப்பு சில இசைவாக்கங்களை கொண்டிருக்கும். எங்களோட சுவாச மேற்பரப்பா இருக்கிறது வந்து இந்த சிற்றறை சுவர் தான். அது கொண்டிருக்கிற சிறப்பியல் வந்து பார்த்தோம்னா சிற்றறை சுவர் மெல்லியதாக காணப்படும், ஈரலிப்பானதாக காணப்படும், மற்ற அதிகளவான குருதிமை துளை குழாய்களை கொண்டு காணப்படும், மற்ற பெருமளவான காற்று பைகள் வந்து இருக்கும். இதன் காரணமா அங்க வாயு பரிமாற்றம் வந்து சிறப்பாக நடக்கும்.
அடுத்த விஷயம் வந்து கலச்சுவாசம். உடற்கலங்களுக்கு தேவையான சக்தியை பிறப்பிக்கிற ஒரு செயல்முறை. இதுல வந்து எளிய உணவுகள், அதாவது குளுக்கோஸ் மாதிரியான எளிய உணவுகள் வந்து ஒட்சியேற்றப்படும். இது வந்து ஒரு அவசேப செயல்முறை, உடைப்பு தாக்கங்கள் என்றபடியே அவசேப செயல்முறை. கலச்சுவாசத்துல என்ன நடக்குதுன்னு சொன்னா ஒளித்தோப்பு செயற்பாட்டுக்கு எதிர்மாறான ஒரு செயற்பாடு. அதாவது குளுக்கோஸ் ஒட்சிசன் மூலமா உடைக்கப்பட்டு உடல் இயங்குறதுக்கு தேவையான சக்தி உற்பத்தி செய்யப்படும். அதோட பக்க விளைபொருளாக கார்பனீர் ஆக்சைடும் நீரும் உருவாகும். இது கலச்சுவாசத்துக்கான சொற் சமன்பாடு. இதையே நாங்க ரசாயன சமன்பாடாக எழுதினோம்னு சொன்னா C6H12O6 glucose 6 ஆக்சிஜனோட தாக்கம் அடைஞ்சு 6 CO2 6 நீர், அதோட சக்தி வெளியேற்றப்படும். சரியா? சக்தி உருவாக்கப்படுறதுதான் இதனுடைய நோக்கம். கலச்சுவாசத்தின் நோக்கமே சக்தி உற்பத்தி. அடுத்தது ஒட்சிசன் உள்ள போது உயிர்கலங்களுக்குள்ள நடக்கிற சுவாச செயல்முறையை காற்று சுவாசம் என்று சொல்லுவோம். ஒட்சிசன் வாயு அற்ற நிலையில் நடக்கிறத வந்து காற்றின்றிய சுவாசம் என்று சொல்லுவோம். தாவரங்கள்ல இதை ஆல்கஹால் நொதித்தல் என்றும், விலங்குகள்ல எலக்ட்ரிக் அமில நொதித்தல் என்று சொல்றோம். தாவரங்கள்ல குளுக்கோஸ் வந்து காற்றின்றிய சுவாசத்தின் மூலம் கார்பனீர் ஆக்சைடு, எத்தைல் ஆல்கஹால், சக்தி இவ்வளவு விடுவிக்கப்படும். விலங்குகளை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக் அமிலம் உருவாகும், அதோட சக்தியும் விடும். இங்க கிடைக்கிற சக்தியின் அளவு காற்று சுவாசத்தோட ஒப்படைக்குள்ள குறைவாகத்தான் காணும். மற்ற விலங்குகள் உருவாகிற எலக்ட்ரிக் அமிலம் தான் எங்களுக்கு தசப்பிடிப்பு ஏற்படும். மற்ற உற்பத்தி செய்யப்படுகின்ற சக்தியின் ஒரு பகுதி வந்து வெப்பமாக வெளிவிடப்படும். எஞ்சிய பகுதி ATP வடிவில சேமிக்கப்படுது. அடுத்து சுவாச நோய்கள். தடிமன் வைரஸால் ஏற்படும். அதன் அறிகுறிகள் தெரிஞ்சிருக்கணும். தலைவலி, தும்மல், மூக்கொழுகுதல், இருமுதல். அது மாதிரி பிடிசுரம் வந்து வைரஸ் பாக்டீரியாக்களால் ஏற்படும். அதன் அறிகுறிகளை பார்த்து ஆஸ்மா ஒவ்வாமை காரணமாக ஏற்படும். சுவாசப்பை குழாய் அழற்சி வைரஸ் பாக்டீரியாவால் ஏற்படும். காச நோய் டியூபர்குலோசிஸ் சொல்லுவோம், அதுவும் பாக்டீரியாவால் ஏற்படும். வந்தாக்கள் இயல்பு அதிக களைப்பு, உணவில விருப்பம் இல்லாமல் இருக்கிறது, காய்ச்சல், உடம்பு மெலிகிறது, இருமலோட குருதி வெளியேறுறது, இதெல்லாம் காச நோய் அறிகுறி. இதை தவிர புகைத்தல் காரணமா சிகரெட் புகையில இருக்கக்கூடிய கார்பன் மோனோக்சைடு மற்ற நிக்கோட்டின் வந்து அது காரணமா சுவாசப்பை புற்றுநோய், சுவாசப்பை குழாய் அழற்சி மாதிரியான நோய்கள் வந்து ஏற்படலாம். அது மாதிரி இந்த சிலிக்காவோட சம்பந்தப்பட்ட தொழிற்சாலைகள்ல வேலை செய்யற ஆட்களுக்கு சிலிகோசிஸ் என்ற நோய் உருவாகும். அஸ்பெஸ்டோஸ் துணிக்கைகள், நேர்கள் அதுகளை சுவாசிக்கிற வரைக்கும் அஸ்பெஸ்டோசிஸ் என்ற நோய் வந்து உருவாகும்.
சரியா? நிக்கோட்டின் வந்து இதய துடிப்பு வேகத்தை தற்காலிகமா கூட்ட பண்ணும். ഇതിന്റെ செயற்பாடால உயர் குருதி அமுக்கம் மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலாம். மற்ற கார்பனோரோட்சைட், புகைத்தல்ல கார்பனோரோட்சைட் வரும். அது வந்து செங்குளியத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபின்ல கூடுதலான நாட்டத்தை காண்பிக்கும். அப்ப ஹீமோகுளோபினால காவப்படுகிற ஒட்சன் அளவு வந்து குறையும். மற்ற புகைத்தலால வார அந்த புகையால சுவாச பாதையில இருக்கக்கூடிய பிசிர்கள் வந்து அழியும். இதால எங்கட சீதத்துல தூசு துணிகள் எல்லாம் சேர்ந்து வாதநாளி வீங்கி சுவாசப்பை குழாய் அழற்சி மாதிரியான நோய் நிலைமைகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மற்ற அசாதாரணமாக கலங்கள் எண்ணிக்கை அதிகரிச்சு சுவாசப்பை சம்பந்தப்பட்ட புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் புகைத்தலால இருக்கு. பிரயோசனமா இருந்தா சொல்லுங்க பிள்ளையார். தொடர்ச்சி அந்த தொகுதிகள் வந்து கொண்டிருக்கும். இதை பற்றின விஷயங்களை நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மற்றது மாடல் பேப்பர் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்குது. அதுல விரிவான விளக்கத்தோட ஒவ்வொரு வினாத்தாளும் செய்விக்கப்படுது. ஆர்வமுடைய மாணவர்கள் அதுல பங்கு பெற்று அதுவும் பிரயோசனமாக இருக்கும் உங்களுக்கு. இதுல மாடல் பேப்பர் கிளாஸ்ல எப்படி ஜாயின் பண்ணி கொள்றன்ற விஷயங்கள் தரப்பட்டிருக்குது. காசு கட்டி இணைந்து கொள்றதன் ஊடாக வினாத்தாள் வகுப்புகளை பங்கு பற்றி உங்களுடைய பரீட்சை புள்ளிகளை உயர்த்தி கொள்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக இது அமையும். ஆர்வமுடைய ஆட்கள் இந்த சூம் மூலமா நடக்கிற நிகழ்நிலை வகுப்புகள் பங்கு கொள்ளக்கூடியதாக இருக்கு.